Hello viewers, welcome to our channel. நம்ம சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எஜுகேஷன் சம்மந்தமாக நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம இந்த வீடியோவில் எந்த காலேஜை பற்றி பார்க்க போகிறோம்னா S V S T Kongunadu polytechnic college. அந்த காலேஜ் எந்த இயர் ஸ்டார்ட் பண்ணாங்க, அந்த காலேஜோட இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் எப்படி இருக்குது, அந்த காலேஜோட எஜுகேஷன் அச்சீவ்மெண்ட் என்ன, கோர்ஸ் டீட்டெயில்ஸ் என்ன, ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் என்ன, பஸ் ஃபெசிலிட்டி, ஹாஸ்டல் ஃபெசிலிட்டிஸ் எல்லாம் எப்படி இருக்குங்கிறது இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம் வாங்க. இந்த எஸ்விஎஸ்டி கொங்குநாடு polytechnic college ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு ஸ்டார்ட் பண்ணப்பட்டிருக்கு. கிட்டத்தட்ட முப்பத்தி ஆறு வருஷங்களாக ஸ்டூடெண்ட்ஸுக்கு அவங்க எஜுகேஷன் சர்வீஸ் பண்ணிட்டு வராங்க. இந்த காலேஜ் எக்ஸாக்டாக எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா Tiruchengode to Paramathi Velur state highway, Mel Sathampur, Namakkal district. இந்த college approved by A I C T E New Delhi and affiliated to DoT Chennai. இந்த காலேஜில் இருக்கிற கோர்சஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா mechanical, civil, E C E, triple E, C S E. இவங்க கோர்ஸோடு சேர்த்து வேல்யூ ஆடட் கோர்சஸும் பண்ணிட்டு வராங்க. மெக்கானிக்கலுக்கு யமஹா ட்ரைனிங் சர்டிஃபிகேட்டும், சிவிலுக்கு இன்டர்ன்ஷிப் அண்ட் ஜாப் ஆஃபரும், இசிஇ அண்ட் ட்ரிபிள் இக்கு ஆர்டுனியோ அண்ட் கம்யூனிகேஷன் ட்ரைனிங்கும், சிஎஸ்சிக்கு ஆப்டிடியூட் ப்ரோக்ராமிங் அண்ட் ஸ்போக்கன் இங்கிலீஷும் ப்ரொவைட் பண்ணிட்டு வராங்க. இந்த கல்லூரியில் செவன்ட்டி பர்சன்டேஜ் ஆஃப் ப்ராக்டிக்கல் கிளாஸஸும் தேர்ட்டி பர்சன்டேஜ் ஆஃப் எக்ஸ்பெரிமெண்டல் லேர்னிங்கும், எஸ்சி பை எஸ்டி மாணவ மாணவியருக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கல்வி கட்டணம் இலவசமாகவும் சாஃப்ட்வேர் கோச்சிங் அளிக்கப்பட்டு சாஃப்ட்வேர் துறையில் வேலைவாய்ப்பும் வாங்கி தரப்பட்டது. அது மட்டும் இல்லாமல் பெற்றோர் இல்லாதவருக்கு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வரைக்கும் உதவித்தொகையும் வழங்கப்படுது. இந்த காலேஜில் கேர்ள்ஸ் ஸ்டூடெண்ட்டுக்கு அளிக்கப்படுற மாத உதவித்தொகையான ஆயிரம் ரூபாயும் பன்னெண்டு மாதத்துக்கு பன்னெண்டாயிரம் ரூபாயும் அரசு உதவித்தொகை வழங்கப்படுது. இந்த கல்லூரியில் கேண்டீன் வசதின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப சிறப்பாகவே இருக்குது. இங்கே ஃபுட் குவான்டிட்டி அதிகமாகவும் குவாலிட்டியும் அதிகமாகவும் ரேட்டும் ரொம்ப கம்மியாகவும் கிடைக்குது. இந்த கல்லூரியில் அனைத்து விதமான லேப் ஃபெசிலிட்டிஸும் ரொம்பவே நல்லா இருக்குது. இங்கே ஸ்டூடெண்ட்ஸுக்கு நடத்தப்படுற அனைத்து விதமான ஈவெண்ட்ஸும் மறக்காமல் இயர் பை இயராக கரெக்டாக நடந்துகிட்ருக்கு. இந்த காலேஜில் பிளேஸ்மெண்ட் பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் எல்லா ஸ்டூடெண்ட்ஸுக்கும் பிளேஸ்மெண்ட் பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. இந்த காலேஜில் பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸுக்கு தனித்தனியாக ஹாஸ்டல் ஃபெசிலிட்டிஸ் ரொம்ப நல்லாவே இருக்குது. இங்கே ஹாஸ்டல் ஃபீஸும் மெஸ் ஃபீஸும் ரொம்ப ரொம்பவே மற்ற கல்லூரியோட கம்பேர் பண்ணுறப்போ ரொம்ப ரொம்பவே கம்மி. ஹாஸ்டல் ஸ்டூடெண்ட்ஸ் அனைவருக்கும் தேவையான ஜிம் ஃபெசிலிட்டிஸும் ப்ளே கிரவுண்ட் ஃபெசிலிட்டிஸும் இவங்க நல்லா சிறப்பாகவே பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. இவங்க ஃப்ரீ டிரான்ஸ்போர்ட் ஃபெசிலிட்டிஸும் பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. எஸ்விஎஸ் காலேஜிலிருந்து பக்கத்தில் இருக்கிற பரமத்தி வேலூர், திருச்செங்கோடு, எடப்பாடி, சங்ககிரி, சேலம், நாமக்கல், ஈரோடு, பெருந்துறை போன்ற எல்லா ஊர்களுக்கும் இங்கே பேருந்து வசதி செஞ்சு தரப்படுது. இந்த கல்லூரியுடைய அட்மிஷன் டீட்டெயிலுக்கு கீழேயே நம்பர் கொடுத்துருக்கேன், கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. நீங்கள் புவர் ஃபேமிலி scholarship அல்லது ஃப்ரீ எஜுகேஷன் தேவை அப்படின்னா வாங்க, கீழே கொடுத்துருக்கிற டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற கூகுள் ஃபார்மை ஃபில் பண்ணுங்கள். நாங்கள் நிறைய ட்ரஸ்ட் வழியாகவும் சில கல்லூரிகளில் பேசியும் கட்டணம் குறைத்தும் தருகிறோம். சில கல்லூரிகளில் இலவசமாக படிக்க வழி செய்கிறோம். அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற கூகுள் ஃபார்மை ஃபில் பண்ணி எங்களுக்கு அனுப்புங்க. நம்ம சேனலையும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எஜுகேஷன் சம்மந்தமாக நாங்கள் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு வரும். Thank you for வாட்சிங் கைஸ்.